கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி எடுத்து வந்த நிலையில் தற்போது பெரம்பலூரின் பல்வேறு கிராமங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குன்னம், வேப்பூர், களத்தூர், அம்மாபாளையம் ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குன்னம், வேப்பூர், களத்தூர், அம்மாபாளையம் ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், பெரம்பலூர் பகுதியில பரவலா பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. தொடர்பான விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமா பூர்ணிமா, பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை மற்றும் குன்னம் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து திடீர்னு காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே கோடை வெயில் வாட்டி வந்த நிலையில் நூறு முதல் நூற்றி பத்து பாரன்ஹீட் வரை வெப்பம் பதிந்து வந்த நிலையில வந்து பல்வேறு மாவட்டங்களில் அருகில் உள்ள மாவட்டங்களில் மழை பெய்து வந்த நிலையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை இல்லாததால் பொதுமக்கள் ஏங்கி தவித்து வந்தனர். இன்றுக்கு இன்று முதல் இன்று காலை முதல் பெரம்பலூர் மாவட்டங்களில் மேக மேகக்கூட்டங்களுடன் குளிர்ந்த சீதோஷ்ண நிலை இருந்து வந்த நிலையில் தற்போது பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம், வேப்பந்தட்டை உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கா கடுமையான காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இது பகுதியில் பார்த்தீங்கன்னா புதுவேட்டக்குடி, அகரம் சீகூர், கிருஷ்ணாபுரம், கைக்களத்தூர், லப்பைக்குடிக்காடு, கீழப்பெரம்பலூர், வயலப்பாடி, அரும்பாவூர், பூலாம்பாடி, மேட்டூர், மலையாளப்பட்டி, அம்மாபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மழை பெய்து வருகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஸ்ரீதர்.